ஜோலார்பேட்டையில் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா ஆலயத்தின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆராதனை விழா. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை பாபு நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா ஆலயத்தின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆராதனை விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. ஆகஸ்ட் மாதம் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் பூர்வ ஆராதனை, மத்திய ஆராதனை, உத்தர ஆராதனை ஆகிய மூன்று தினங்களில் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகளின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆராதனை திருவிழா சோலையார்பேட்டை பாபு நகர் ஸ்ரீ ராகவேந்திரா ஆலயத்தில் மிக விமர்சையாக நடைபெற்றது. மேலும் பக்தர்கள் அனைவரும் விழாவில் பங்கேற்று சுவாமிகளின் பரிபூரண திருவருளை பெற்றனர். விடியற்காலை கோ பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கணபதி கோமம், ஒன்பது மணிக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இல்லறத்தில் ஆன்மீகம் சுவாமி ச- சமாஹிதானந்தாஜி மகாராஜ், ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் நாட்றாம்பள்ளி அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. சுவாமி அலங்காரம், மலர் அர்ச்சனை, தீர்த்த பிரசாதம் சிறப்பாக நடைபெற்று அனைவருக்கும் மகா அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவை சீரும் சிறப்புமாக ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா சேவா ட்ரஸ்ட் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
உக்காராது, போடாதீங்க. தம்பி, ஏய். ஏய்.